தென்னந்தொடைப்பம், வாசக்குற்ற மாறு, சீமாறு, ஈக்குமாறுன்னு சொல்லிட்டு பல பேரில் சொல்கிற இந்த தென்னந்தொடைப்பம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குவாலிட்டியானது கிடைக்கிறதே இல்லை. எங்கள் வீடை சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான். ஸோ தென்னை ஓலைக்கு வந்துட்டு பஞ்சமே இல்லை. அதுவும் அப்பப்போ தேங்காய் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மட்டைக்கு மேலேயே வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல நீளமாக இருக்கும். குறைஞ்சது வந்துட்டு நாலு அடியிலேருந்து அஞ்சு அடி வரைக்கும் நல்ல நீளமாக இருக்கும். நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். அப்பப்போ வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவே உரிச்சுக்கிறதுனால. இங்கே தோட்டத்தை சுற்றிலே இருக்கிற வயசானவங்க பார்த்தீங்கன்னா இதை ஒரு கைத்தொழிலாகவே செஞ்சுட்ருக்குறாங்க. இங்கே ஈக்குமார் உரித்து ஒரு கட்டு கட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கை வந்து பிடிக்க முடியாத அளவுக்கு நல்லா திக்காக இருக்கும். இதில் ரெண்டு கட்டு வாங்கிட்டாலே வந்து நம்ம வீடு கூட்டுறதுக்கு நம்ம கைப்பிடி பிடிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கட்டாகவே பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் போடும்போது மட்டும் இல்லை, இடையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மட்டை விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்பப்போ வந்துட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான மட்டையெல்லாம் உரிக்கிறதுனால சீமாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். உங்கள் வீட்டுக்கும் கடைக்கும் ஹோட்டலுக்கும் இந்த துடைப்பம் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.